ஒரு சூஃபி ஞானி அனுதினமும் ஆலயத்திற்கு வருவார், அமைதியாய் நிற்பார், எதுவும் பேச மாட்டார். மௌனமாகவே ஆடாமல் அசையாமல் அப்படியே ஆண்டவனை பார்த்து நின்று விடுவார். வெகு நேரம் கழித்து சென்று விடுவார். இப்படியே பல மாதங்கள் ஓடின. பார்த்தவர்கள் இவர் என்ன செய்கிறார் இப்படி தெரிந்து கொள்ள ஆசை. கேட்டே விட்டார்கள், ஐயா உங்களை பார்த்தால் ஞானி போல தெரிகிறது, நீங்கள் இங்கே அனுதினமும் வருகிறீர்கள், எதுவும் பேசுகிறதில்லை, அசைவதில்லை, உதடுகள் எதுவும் முணுமுணுப்பதில்லை, மனதிற்குள் கூட நீங்கள் எதுவும் சொல்லுகிறபடி எங்களுக்கு தெரியவில்லை, அப்படியே ஆடாமல் அசையாமல் பாறை போல் நிற்கிறீர்களே, என்ன விதமான பிரார்த்தனை இது? புன்னகையுடன் அவர் தனது பதிலை ஒரு குட்டியூண்டு கதையாக சொன்னார். ஒரு பிச்சைக்காரன் ஓர் அரண்மனைக்கு முன்னால் நின்றிருந்தான். அனுதினமும் தவறாமல் அங்கே நின்றிருந்தான். கவனித்த பேரரசர் ஒரு நாள் வெளியே வந்து அவனை பார்த்தார். உனக்கு என்ன வேண்டும், ஏன் இங்கு நிற்கின்றாய், என்ன வேண்டுமானாலும் கேள் என்றார். அதற்கு அந்த பிச்சைக்காரன் சொன்னான், என்னை பார்த்ததும் உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நான் கேட்பதால் என்ன பயன் இருந்து விடப் போகிறது? என்னை பார், குளிரில் ஆடையின்றி இருக்கின்றேன், நடு நடுங்கிக் கொண்டிருக்கிறேன். என் வயிற்றை பார், முதுகோடு ஒட்டி போயிருக்கிறது. என் கைகளை பார், சதையே இல்லாமல் நரம்புகள் மட்டும் ஓடுகிறது. இதோ உங்கள் முன் நான் ஒரு எலும்பு கூடாக நிற்கின்றேன். அப்படி இருந்தும் என்னிடம் என்ன வேண்டும் என்று கேட்கிறீர்கள்? என் தோற்றம் போதாதா என்ன வேண்டும் என்று சொல்ல? கேட்ட அரசர் பயந்து நடுங்கி போனாராம். அவர் சொன்னது எல்லாமே சரியாக இருந்ததே. தேவையானவற்றை கொடுத்து அனுப்பிவிட்டாராம். இப்போது சொன்னார் அந்த சூஃபி ஞானி, நானும் அப்படித்தான் ஆண்டவன் முன் அப்படியே வந்து நிற்கின்றேன், அவ்வளவுதான். இதைவிட வேறென்ன சிறந்த ஜபம் வேண்டும்? ஆம் மானிடா, நீ எதையும் வேண்ட தேவையில்லை, உச்சரிக்க தேவையில்லை. இந்த பிரபஞ்சத்திடம் நீ சொல்ல என்ன இருக்கிறது? என்ன துயரத்தில் இருக்கிறாய் என அதற்கு தெரியாதா? நீ சொல்லித்தான் இறைவனுக்கு தெரிய வேண்டுமா? வாய் வலிக்க சொல்லித்தான் ஆகணுமா? உன் தோற்றத்தை பார்த்து இறைநிலை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இறைநிலையிடம் கேட்பதினால் என்ன பயன்? உன்னுடைய தோற்றத்தையே அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் உனது மொழியை அவரால் புரிந்து கொள்ள முடியுமா? ஆம், உன்னுடைய ஜபம், உன்னுடைய பிரார்த்தனை, உன்னுடைய இறைவேண்டல் மௌனமாயிருக்கட்டும், கேட்கப்படாத கேள்வியாயிருக்கட்டும், ஆசை இல்லாத ஆசையாயிருக்கட்டும், அதுவே உன் ஒட்டுமொத்த ஜீவிதமாயிருக்கட்டும்.